மகிழ்ச்சியான வணக்கங்கள். அன்புடன் Orathanadu Neethivan. கடந்த காணொளியில் நம்ம உப்பை பற்றி ஒரு செய்தி சொன்னோம்ல, அந்த உப்பை பற்றி தான் இன்றைய காணொளி காட்சி நம்ம பார்க்க போகிறோம். இந்த உப்பானது வடநாட்டில் தண்டிங்கிற ஒரு இடத்துலையும், தமிழகத்தில் வேதாரண்யம் அப்படிங்கிற ஒரு இடத்துலையும் உப்பு சத்தியாகிரகம் மிகப்பெரிய போராட்டமாக நடந்து முடிஞ்சுது சுதந்திர போராட்டத்தில். அப்படி பயன்படுத்தப்பட்ட உப்பை வந்து தமிழர்கள் எப்படி பாதுகாத்தாங்க தெரியுமா? அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கல் சட்டியை தான் வந்து தமிழர்களை வந்து உப்பு வச்சுக்கிறதுக்காக வேண்டி பயன்படுத்துகிறாங்க. இதனுடைய வெயிட்டே பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோ இருக்கும். கிட்டத்தட்ட இதனுடைய வயசு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு ஆண்டுகள் இருக்கும்ல. பார்த்தீங்கன்னா ஒரு ஒத்த சைடு வந்து உடைஞ்சதாக இருக்குது. நம்ம ஒரு மூன்று ஆண்டு தேடுதலுக்கு பிறகு வந்து நமக்கு கிடைக்கப்பெற்றுச்சு. அந்த அம்மாவும் கொடுத்த அம்மாவும் இறந்து போயிட்டாங்க. அவர்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு நினைவை சொல்லி மீண்டும் இன்னொரு காணொளி காட்சியில் நம்ம சந்திப்போம். வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.